மாந்தோப்பில் பாருங்கள், மாந்தோப்பு முன்னாடி முதல்ல காமிச்ச ஒரு வீடியோவில் பிஞ்சாக இருக்கும்போது காமிச்சேன், சின்னதாக இருக்கும்போது. இப்போ பாருங்கள் பெருசாகிடுச்சு பாருங்கள். மாமரத்தில் நல்லா காய் காய்ச்சிருக்குது. கிளிமூக்கு, அதாவது ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. ஆமாம், பூச்சியெல்லாம் கொஞ்சம் லேசாக இருக்குது, பரவாயில்ல. நல்லா காய்ப்பு நல்லா காய்ச்சிக்குது மரத்தில். சரியான காய் காய்ச்சிது. ஆனால் சீசன் தொடங்கி மா இப்போ தான் பிஞ்சு வச்சிருக்கு. இன்னும் ஒரு மா பத்து நாள் ஒரு போச்சுன்னா மா காயெல்லாம் முத்திடும், நல்லா காயும். பாருங்கள், நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் எனக்கு. இது மருந்து கிருந்து அடிக்கிற மாதிரி பூச்சி மருந்து என்ன அடிக்குன்ட்டு ஏதாவது சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நேயர்களே. அதான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேன், சின்ன பிஞ்சாக இருக்கும்போது போட்டிருப்பேன். இப்போ பாய் முக்காய் தான் வந்துச்சு. இன்னொரு பத்து நாள் போச்சுன்னா எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட வேண்டியதுதான். ஆமாம், ஓகே நேயர்களே, வாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.